வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்று இந்த நாளில் ஒரு இரட்டிப்பு நற்செய்தியை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். என்ன அது என்று கேட்கிறாயா? சொல்கிறேன் கேள். முதலாவதாக, இன்று முதல் நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிரச்சனைகளை போக்கி உன் மன கவலைகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். உன்னை விட்டு ஒரு நொடியும் ஒரு பொழுதும் இனி நான் விலகி இருக்கப் போவதில்லை. அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைக்கப் போகிறேன். இரண்டாவது நற்செய்தியாக, உனக்கான எல்லாமும் உன்னை தேடி வர போகின்றது. நீ இழந்து விட்டதாய் நினைத்ததும், கைவிட்டு போய்விடுமோ என்று பயந்ததும், இனி கிடைக்குமா என்று நீ காத்திருந்ததும் இப்பொழுது உன் கைகளில் வந்து சேரப் போகிறது. காலமும் நேரமும் கூடி வரும் வேளையில் நீயே உன் மனதில் ஒரு கற்பனைகளை செய்து கொண்டு மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய். நீ நிர்கதியாயிருந்த காலங்கள் எல்லாம் கடந்து விட்டது செல்லமே. இனி உனக்கான நல்ல காலங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வீணாக குழம்பிக் கொண்டு தவித்து கொண்டிருக்காதே. இத்தனை காலங்கள் பொறுமையாகவும் தைரியமாகவும் காத்து கொண்டிருந்தாயல்லவா? உனக்கான சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றி கொண்டாயல்லவா? எனக்காக, உன் முருகனுக்காக இன்னும் கொஞ்சம் காலம் மட்டும் காத்திரு. இதோ இப்பொழுது நான் உன்னிடம் கொடுத்த இந்த இரண்டு நற்செய்திகளையும் சர்வ நிச்சயமாய் நடக்கத்தான் போகிறது. உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் செல்லமே. உன் நேர்மையான செயல்களுக்கும் உழைப்புக்கும் காத்திருப்புக்குமான பலன்கள் என்றும் வீணாகாது. நீ என்றுமே எதிர்பார்க்கும் நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். கவலைப்படாமல் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நிச்சயம் கைகூடும். இந்த நன்னாளில் எனதிந்த வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் ஒரு நாள் என் வார்த்தைகள் உன் வாழ்வில் பலிக்கத்தான் போகிறது. அதுவரையில் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.